தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு கிடைத்துள்ள மீண்டும் ஒரு வெற்றி அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்களுக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்வதற்கு பதிலாக நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை முன்னெடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வுக்கு கிடைத்துள்ள ஒரு மாபெரும் வெற்றி அப்படின்னு தான் நம்ம அதை பதிவு பண்ணி ஆகணும். அப்படி என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐநூறு மதுபான சில்லறை விற்பனை கடைகளை உடனடியாக மூட சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா செய்தி மக்கள் தொடர்பு துறையிலிருந்து ஒரு அறிக்கை வெளிவந்திருக்கு. இதை பார்க்கும்போதே அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மதுவிற்கு எதிரான பிரச்சாரங்களை செய்து கொண்டு வராங்க. அதுலேயும் சில தினங்களுக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறை வந்து இதனால் பல பெண்கள் வந்து ரொம்பவும் துயரப்படுறாங்க. அவர்களுடைய இயல்பு நிலை வாழ்க்கையே இல்லாமல் போகுது. பலரும் வந்து பார்த்திங்கன்னா தாலி அறுத்த நிலையில தான் காணப்படுறாங்க. ஏன்னா கனிமொழி அவர்களே வந்து இதை பேசியிருந்தாங்க. இந்தியாவிலே அதிக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழகம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பதிவு செய்திருந்தாங்க. அப்படி இருந்தும் நீங்கள் வந்து இன்னும் அதிகமாக மது விற்பனையை வந்து கூட்டணும்னு நினைக்கிறீங்களே தவிர குறைக்க மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிற கேள்வியை தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து கேள்வி எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. அதற்கேற்ப போல் மகளிர் பாசறை முன்னெடுத்த ஒரு மிக முக்கியமான நிகழ்வு வந்து பொதுமக்களிடமிருந்து மதுவை மூடணும் அப்படிங்கிற அந்த மதுக்கடைகளை வந்து திறக்கக்கூடாது, நிரந்தரமாக மூடணும்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லாரிடமிருந்து கையெழுத்து வாங்கிட்டு வந்து இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வந்து ஒரே நேரத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பான விஷயத்தை முன்னெடுத்திருந்தாங்க. அதை முன்னெடுத்த ஒரு தினங்களுக்குள்ளே இப்படி ஒரு நிகழ்வு வருது அப்படின்னும் போது இந்த செய்தியை கேட்கும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. மேலும் பலரும் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு நாங்கள் உரிமை கொண்டாடுகிறோம், எங்களால் தான் இது நடந்தது அப்படின்லாம் சொல்கிறாங்க. யார் என்ன வேணால் சொல்லிக்கிட்டாலும் கூட மக்களுக்கு தெரியும் உண்மையாகவே இதற்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுத்தது யார் அப்படிங்கிறதும் உடனடியாக அதற்கான தீர்வு கிடைச்சிருக்குங்கிறது போது மிகப்பெரிய சந்தோஷமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாம் தேதியிலே வந்து செயல்படாது அப்படிங்கிறத அவங்க ஏற்கனவே தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதற்குள்ளே இதை மூடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. ஐநூறு கடைகளை வந்து கண்டறிந்து மூடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது எங்கெங்கே எத்தனை கடைகள் அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் தெளிவுபட சொல்லலை. அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே கூறியிருந்தார், இந்த மாதிரி ஒரு அறிக்கை விடுவாங்க, அது மக்களுக்கு கேட்கும்போது இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி ஒரு கடை மூடின மாதிரியோ எங்கேயும் நிகழ்ந்த மாதிரியான விஷயங்களே வந்து தென்படவே தென்படாது. ஆனால் இந்த மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதே நிகழ்வு இதில் நிகழாமல் ஐநூறு கடைகள் மூடினாங்கன்னா தமிழக அரசுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ளலாம். ஆனால் இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்த உடனே அவங்க இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட்டதே மிகவும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறது. மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.